Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது 95வது தலம். இது 276ன்ற கணக்கில் காவிரி தென்கரை தலங்களுள் 32வது தலம். அது என்ன தலம்? கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் பாதையில் அமைந்திருக்கும் திருநீலக்குடி என்ற தலம். நீலம் அப்படின்னும் பொழுதே நீங்க கணிச்சிருப்பீங்க, இறைவன் பேர் நீலகண்டேஸ்வரர். அழகான நாமம். அம்பிகை ஒப்பிலாத அம்பிகை, ஒப்பிலா நாயகி. இந்த இடத்துல என்னென்ன அற்புதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகை இங்க விசேஷ மூர்த்தமாக இருக்கின்றாள். என்ன, ஒப்பிலா நாயகியாக இருக்கும் பொழுது திருமண கோலத்தில் இருக்கின்றாள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தபஸ்வினியாக, அதாவது முனி கோலம் கொண்டு இருக்கின்றாள். இது எதை உணர்த்துகின்றது? எல்லா மனிதனும் வயதில் ஒரு வயதில் இல்லறம் அப்படின்ற திருமண பந்தத்திற்குள் நுழைந்து குழந்தை, லௌகீகம் என்ற வாழ்க்கையெல்லாம் நிறைவு செய்துவிட்டு ஒரு சமயத்திற்கு பிறகு துறவரம் என்று எதிலுமே ஒரு நிலையில்லாத தன்மை. துறவரம்னா நான் கண்டிப்பாக காட்டுக்கு போய் துறவரம் தவம் பண்ணணுமானா அந்த காலத்து அரசர்கள் செய்தார்கள். பல பல அரசர்களும் அவர்களுக்கு என்று ஒரு வயது வந்த பிறகு, உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ ஓய்வு பெறுவது போல ஒரு 60 அப்படின்றத நம்ம அரசாங்கம் வைத்திருக்கிறார்கள் இல்லையா, அது மாதிரி அவர்களுக்குன்னு ஒரு சில தர்மங்கள் உண்டு. அந்த வயது வந்த பிறகு தன்னுடைய வழித்தோன்றல்களுக்கு பட்டம் மகுடம் சூட்டி விட்டு இவர்கள் கானகம் சென்று விடுவார்கள். எதனால்? எல்லாம் இருந்து அரண்மனையில் ராஜபோக சுகத்தை அனுபவித்தவர்கள் ஒரு சமயத்திற்கு பிறகு தங்கள் வேலையை தாங்களே செய்து கொண்டு பற்றற்ற நிலையில் உலகம் நிலையில்லாதது என்ற உண்மையை உணர்ந்து கானகத்திற்கு சென்று தவம் செய்வார்கள். இப்படிதான் திருதராஷ்டிரனும் அவருடைய மனைவி காந்தாரி, அப்ப கூடவே குந்தி தேவியும் செல்கிறார்கள் என்பதை பாரதம் சொல்கிறது. இதுதான் அந்த காலத்தினுடைய பழக்கம். இந்த ஆலயத்தில் அம்பிகை துறவர கோலம் கொண்டிருப்பதால் அவள் நமக்கு உணர்த்துவது, ஒரு சமயத்தில் நாம் கல்யாணத்தில், பந்தத்தில், குடும்பத்தில் இருந்தாலும் ஒரு வயதிற்கு பிறகு எல்லாம் நான் தான், நான் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது அப்படின்ற உணர்விலிருந்து விடுபட்டு மனத்திற்குள்ளாவது அந்த துறவரம், டிட்டாச்மெண்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற பேருண்மையை அம்பிகையானவள் உணர்த்துகின்றாள். அடுத்தது, சப்த ஆதாரங்கள் நம்முடைய உடலில் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த முதுகு தண்டு இருக்கு இல்லையா, அதனுடைய அடி பகுதி கீழ்ப்பகுதியை மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். வயிற்றினுடைய கீழ்ப்பகுதிக்கு பின்னாடி சுவாதிஷ்டானம், வயிற்றின் மேல் பகுதி மணிப்பூரகம். அதனுடைய எல்லாமே நான் சொல்றது எந்த பகுதியோ அதற்கு நேர் பின்னாடி இருக்கக்கூடிய முதுகு தண்டின் புள்ளிகள். இதற்கு பின்பு இருக்கக்கூடிய புள்ளி மணிப்பூரகம், இது அநாகதம், இங்க விசுக்தி, இது ஆஞ்ஞை, இப்படின்னு ஆதாரங்கள் நம்ம உடம்புல இருக்கு. நமக்கு குண்டலினி அப்படின்ற சக்தியை பெற்று அப்படியே துவாத சாந்த பெருவழி அப்படின்ற ஒரு இறைநிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த ஆதாரங்களை முதலில் ஆக்டிவேட் செய்யறது மூலாதாரம். மூலாதாரத்து கனலை எழுப்பின்னு கூட விநாயகர் அகவல்ல ஔவையார் ரொம்ப அழகா பாடுறாங்க. அந்த மூலாதாரம் அப்படின்றது ஆக்டிவேட் ஆனாதானே நமக்குள்ள இருக்கிற அந்த குண்டலினின்ற சக்தி மேல் எழும்பி எழும்பி ஒவ்வொரு ஆதாரமாக அது மேலே எழும்பி அந்த முக்தின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். அப்படி மூலாதாரம் என்பது எழுப்ப வேண்டும் அப்படின்னா அதற்கு நாம் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய தலம்தான் திருநீலக்குடி. இந்த உடம்புல இருக்கிற ஆதாரங்களை ஒட்டி ஒரு ஒரு கோயில்கள் உள்ளன. அதுதான் பிரதானமா இருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்கள். மூலாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் தலம் எது? காஞ்சிபுரம், திருவாரூர். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கதான் மலப்பாதைன்னு சொல்லுவாங்க. சாப்பிடும் எல்லா உணவும் மலம் தானே. அப்ப மண் பாதை, அப்ப மண்ணை உணர்த்துவது மூலாதாரம், மண் தலம் காஞ்சிபுரமும் திருவாரூரும். சுவாதிஷ்டானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீர்நிலை. நம்முடைய வயிற்றில் நாம் குடிக்கும் நீர் சிறுநீராக வெளியே வர்றதுக்கு முன்னாடி நீர்நிலை இருக்கக்கூடிய இடம். அப்ப அந்த நீர் நம்முடைய இடத்தில் இருக்கும் இடத்திற்கு சுவாதிஷ்டானம். அது எது? திரு ஆனைக்கா. மணிப்பூரகம் அப்படின்றது நமக்கு செரிமானமாகும் இடம். எப்பவுமே அங்கே ஒரு அனல் இருந்துட்டே இருக்கும். அப்போ அது மாதிரி நெருப்புத்தலம், அனல் இருக்கும் தலம் எது? திருவண்ணாமலை. இது அநாகதம். இங்கே பாருங்க, நம்முடைய இதயம் லேப்டாப் லேப்டாப்னு அடிச்சுட்டே இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஆட்டம் நின்று போனால் நம்ம ஆட்டம் நின்றுடும். அப்படி விடாமல் ஆடும் தலம் எது? சிதம்பரம். அதுபோல நம்முடைய இங்கே காற்று வரும் பாதை விசுக்தி. அப்படி காற்றிற்கான தலம் எது? அதுதான் திருக்காளத்தி. இது நெற்றி பொட்டு என்று சொல்லக்கூடிய ஆக்ஞை அப்படின்ற தலம் இது காசி. உச்சந்தலை அப்படின்றது தான் திரு கைலாயம். இதற்கும் மேலே இருக்கக்கூடிய துவாத சாந்த பெருவழி தான் மதுரையம்பதினு நம்முடைய முன்னோர்கள் சில தலங்களை உடலில் இருக்கும் ஆதாரங்களோடு வைத்திருக்கிறார்கள். இந்த தலத்திற்கு வந்தால் மூலாதாரம் என்பது முக்தி பாதைக்கு செல்ல ஆரம்பிக்கும். இங்கு வந்துதான் வருணதேவன் வரம் பெற்றான். அது மட்டுமல்ல, தட்சனின் யாகத்திற்கு சென்ற தாட்சாயணி மறுபடியும் தட்சனால் அவமதிக்கப்பட்ட உடனே இந்த இடத்து இறைவனுக்கு வந்து வழிபாடு செய்ததாகவும் ஒரு தகவல். நிறைவான செய்தி. இந்த இடத்துல மார்கண்டேயருக்கு இறைவன் சிரஞ்சீவி பட்டம் கொடுக்கிறார். மார்கண்டேய தீர்த்தம் என்பது இன்றும் இருக்கின்றது. அப்படி மார்கண்டேயர் என்ற சிரஞ்சீவி பட்டத்தை வாங்கி கொண்ட மார்கண்டேயருக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா அம்மாவும் அப்பாவும் 16 வயசு இருக்கிற குழந்தையாச்சேன்னு அழும்பொழுது இறைவன் என்னை கைவிட மாட்டார்னு சொல்லிதானே திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய லிங்க திருமேனியை அவர் அப்படியே கட்டி அணைச்சுண்டார். ஆலிங்கனம் பண்ண உடனே யமனை இறைவன் சம்ஹாரம் செய்து கால சம்ஹார மூர்த்தி என்று பெயர் பெற்றார். அங்க காலனை சம்ஹரித்தார், இங்கே சிரஞ்சீவி பட்டம் கொடுத்தார். அப்படி வாங்கின சிரஞ்சீவி பட்டத்திற்கு பலனாக அவர் 18 நாள் உற்சவம் இந்த ஆலயத்திறைவனுக்கு எடுத்தார். அந்த உற்சவத்திற்கு பிற ஆலயங்கள் உற்சவ மூர்த்தியும் வருவார்கள். அப்படி நடக்கக்கூடிய நிறைவான காட்சி இன்றும் திருநீலக்குடியில் 18 நாள் உற்சவங்களும் மார்கண்டேயர் உற்சவம், அவரால் ஏற்படுத்தப்பட்ட உற்சவம் விமரிசையாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்திற்கு வந்தால் ஆயுள் விருத்தியாகும். நமக்கு நல்ல சிரஞ்சீவி பட்டம் பெற்ற மார்கண்டேயர் போல நிறைவான வாழ்க்கையை பெறுவோம். அது மட்டும் அல்ல, நம்முடைய ஆன்மீக பாதைக்கு அந்த குண்டலினி சக்தி என்பது மேலெழும்ப ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட அற்புத தலமாம் இந்த ஒரு இறைவனும் இறைவியும் அருள்பாலிக்கும் தலத்திற்கு வந்து நீலகண்டேஸ்வரரின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.